ஏதாச்சும் சைட்ல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
என்னடா ஒரு பையில இங்க வர மாட்டேங்கிறானுங்க. என்னடா வாழ்க்கை இது? கந்து வட்டி, ஸ்லோ வட்டி, ஸ்பீடு வட்டி, எல்லா வட்டிக்கும் வாங்கி கடை வச்சேன். ஒரு பையில இங்க வர மாட்டேங்கிறான். அப்படியே ஒருத்தன் வந்தாலும் 3 மாசத்துக்கு சேர்த்து கடனை வாங்கிட்டு போயிடுறான். ஒரு கூட்டம் இங்க வர மாட்டேங்குது.
கூட்டம் இன்னைக்கு குமியுது முதலாளி.
என்னடா சொல்ற?
இந்த சாம்பிராணிய போட்டா உங்க கடை முன்னால கூட்டம் குமிஞ்சிரும் முதலாளி.
ஓ வாய் மூர்த்தண்டா, போடுறா போடு.
போடுறேன் முதலாளி, போடுறேன். முதல்ல ஒரு 5 ரூபாய் தட்டுல போடுங்க.
இந்த ஜோலியில என்கிட்ட வச்சுக்க கூடாது. நீ எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு போறியோ நான் அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு தருவேன்.
முதலாளி, நான் என்ன களவாண்டா வர்றேன்? காசு கொடுத்தானே வாங்கிட்டு வர்றேன்.
போடுறா.
சரி, இந்த மயில் ரேகையில வச்சுக்கங்க. போடுறேன்.
நல்ல பொருளை கையில தெரியடா, நல்ல சகுனம்.
போடுறேன் பாருங்க. இப்ப
போடுறா, நல்லா போடுறா.
போடுறேன் முதலாளி, போடுறேன் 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 போடுறேன்.
ஏய் பத்துலடா, நல்லா போடுறா, நல்லா போடுறா, நல்லா போடு.
இந்த இருக்கிற பூரா போடுறேன். இப்ப பாருங்க,
ஏய் என்னடா அது புகைய காணோம்?
இங்க பாருங்க, எல்லா பக்கம் போகுது பாருங்க புகை.
ஏய் நல்லா புகைய போடுறா, ஊதி போடுறா, நல்லா ஊதுடா, ஊது, ஊதி போடு.
இந்த பாரு முதலாளி, இந்த ஊதுறேன். ஐயோ அப்பா, ஐயோ, தீ பிடிச்சிருச்சு, எல்லாரும் ஓடி போய் அமர்த்துங்க.
ஐயோ பத்த வச்சுட்டானே,
ஆத்தாடி, முத முத தொழில் சூடு பிடிக்கும் பார்த்தா தீ பிடிச்சிருச்சே.
சீக்கிரம் காப்பாத்துக்க. ஐயோ
வெளியே இருந்தானே சாம்பிராணி போட்டோம், உள்ள இருந்து எப்படி தீ வந்துச்சு? விசித்திரமா இருக்கே.
எப்படி நடந்துச்சு இந்த விபத்து?
சாம்பிராணி போறதுக்கு ஒருத்த வந்தா வியாபாரம் நல்லா நடக்கும்னா சரி ஊதுறான்னு ஊதிட்டா சார். கடையை க்ளோஸ் பண்ணிட்டான்.
அவன் எப்படியா இருப்பான்?
நான் இப்ப என்ன கலர்ல இருக்கணும் அதே கலர்ல தான் சார் அவன் இருப்பான். அவனை விடாதீங்க, விடாதீங்க.
கவலைப்படாதயா,
ஐயோ என்ன தொடாதீங்க, தொடாதீங்க.
ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கயா. போ போ.
அந்த பழவண்டியில கண்ணங்கரேன்னு லாரி அடிப்பட்ட தவளை மாதிரி ஒருத்தர் கொண்டு போறாங்களே, அதை யார் யா?
அவரு தாங்க கடை ஓனரு.
ஓனரா? அட பாவி, ஊது ஊதுன்னு அவன் தானே ஊத சொன்னான்.
என்னையா
அங்க எரியுது, அது என்ன கடை?
பஞ்சு கடையா? விடியா நீ வேற.
பஞ்சு கடையா?
கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறை, காவல்துறை, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறை.
என்னப்பா கால் சென்டருக்குள்ள எஸ்ஏ நிக்கிறாரு?
இங்கேயும் வந்துட்டானா? நம்மள வேலை செய்ய விட மாட்டேன், தூங்க விட மாட்டேன் போல இருக்க.
ஆமா, உனக்கும் போலீஸுக்கு என்னப்பா சம்பந்தம்?
ஒண்ணு இல்லம்மா, ட்ரெயின்ல போயிட்டு இருந்தேனா ஒரு கொலை நடந்தது. அந்த கொலையை நான் பார்த்தேன். யாராச்சும் ஐ விட்னஸ் இருக்கீங்களா, தைரியமா வந்து சாட்சி சொல்வீங்களான்னு கேட்டாங்க. ஸ்கூல் பையன் மாதிரி உள்ளே ஐயா அப்படின்னு கையை தூக்கிட்டேன். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா?
என்னது?
வேலையில போற ஓனா எடுத்து
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா. பாத்துப்பா, போலீஸ்கார ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தோல்ல கையை போட்டு பழகுவான். அவன் இழுத்து எழுவைக்கு நீ போகலன்னு வச்சுக்க, தோலுக்கு பக்கத்துல இருக்க கழுத்துல துண்டை போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவான். ஜாக்கிரதை.
சரி சரி போ.
நான் வரணுமா சார்? கூட கூட்டி வந்தாலும் ஃப்ரெண்டு நினைச்சிடாதீங்க. பஸ் காசு இல்லாம ரோட்ல அனாதை அன்னைக்குன்னா பாவம் இறக்கப்பட்டு கூட்டி வந்தேன்.
அங்க என்னமோ பேசிக்கிட்டு இருந்தியே,
தேங்க்ஸ்னாரு, பரவாயில்லன்னு சொன்னேன் சார்.
அவ்வளவு நேரம் இவ்வளவுதான் பேசிக்கிட்டு இருந்தியா? யோ, இவன் மூஞ்சியே சரியில்லை, அட்ரஸ் வாங்கி வச்சுக்க.
சார். ஏய், அட்ரஸ் சொல்லு.
அட்ரஸா?
வீட்டுக்கு டிசி அனுப்பிச்சுட்டு உன்னை தேடி வர சொன்னேன்,
ம்.
10 ரூபாயா?
இல்லைன்னு சொன்னாங்க. சும்மா பகல்ல எல்லாம் தூங்குவேன்னு சொன்னேன்.
நீ போ, நான் பாத்துக்கிறேன். அவர் சும்மா வேஸ்ட்.
எனக்கு ஒரு போன் இருக்குல்ல, அதுக்கு போன் பண்ணா நான் வந்து பார்க்க மாட்டேனா?
ஏன் வீட்டுக்கு வரக்கூடாதா? எங்களுக்கு தேவைப்படா தேடி தேவை வருவான். அதுக்காக அங்க போகாத எங்க போகாதன்னு போலீஸ்காரனை நோண்டி பார்க்காத.
சார், போலீஸ்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வராங்க, வீட்டை காலி பண்ணி ஹவுஸ் ஓனர் ஏற்கனவே கத்திக்கிட்டு இருக்கான் சார்.
யோ, எங்களுக்கு ஹார்பர்ல பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அதுக்காக
சரி சார், வந்த விஷயம் என்ன அதை சொல்லுங்க.
நாளை காலையில ஹார்பருக்குள்ள கூலி தொழிலாளி மாதிரி வேஷம் போட்டு போய் அங்க வேலை பாக்குறவன்ல யாராவது கொலை செஞ்சவன் இருக்கானான்னு பார்த்துட்டு வா.
அதெல்லாம் முடியாது சார்.
போலீஸ்காரன் ஏத்து பேசுறா. இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
பகல் ஒழுங்கா தூங்கினா தான் ராத்திரியில் நல்லா வேலை பார்க்க முடியும். நீங்க ஏதாச்சும் நான் சொல்லுங்க, சாயந்தரம் வந்து பாக்குறேன்.
எதையே உன் வேலை என் வேலை? இந்த ஒரு கேசத்தை நான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேனா? எத்தனை கேஸ் நான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நாளை கால் நீ ஹார்பருக்கு போற. யோ கான்ஸ்டபிள், இவரை நாளைக்கு நீ கூட்டு போற.
Yes sir.